கத்திரிக்காய் நூறு எண்பது நூற்றி ஐம்பது சகல விதமான பைத்தங்காய் இருநூறு இருநூற்றி ஐம்பது புடலங்காய் நூறு நூற்றி இருபது வெங்காயம் நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது காய்க்கு தக்கன மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி போய் கொண்டிருக்கு.
பூசணிக்காய் நாற்பது ரூபா.
குள்ள கொள்ளாண்டு இருக்கு. கத்திரிக்காய், தக்காளி பழம். இன்றைக்கு என்ன மரக்கறி இந்த விலையை?
மரக்கறி விலை வாங்கி தானே மரக்கறி.
நீங்க அந்த பூக்கோவான்னு பூக்கோவான்னு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க அவ்வளோ. இந்த பூக்கோவான்னு எங்கே இந்த வருது? இந்த இந்த வேலியா? இந்த வேலியா? இல்லை சங்கானை சந்தை குறைவா?
மரக்கறி இன்றைய விலை கொஞ்சம் குறைவு, விலை குறைஞ்ச. கத்திரிக்காய் எல்லாம் சரியான பைத்தங்காய் மலிவு, வாழைக்காய் மலிவு, இந்த தேசிக்காய் ஒன்று தான் விலை.
பீட்ரூட் என்ன இருக்கு?
நூறுரூவா கிலோ.
என்ன வேலை சங்கானை சந்தையில வந்து மரக்கறிகள் மலிவு இன்றைக்கு?
பரவாயில்லை, இதை விட மலிவா விற்கிறேன்னா தோட்டக்காரர் ஐம்பது ரூபா கிலோ.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சங்கானை மரக்கறி சந்தைக்கு தான் வந்தேன்னா இன்றைக்கு வந்து சங்கானை மரக்கறி சந்தையில் மரக்கறி இந்த விலைகள் என்னென்று எல்லாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு கீரை வந்து ஐம்பது ரூபா, ஒரு பிடி கீரை வந்து ஐம்பது ரூபா. வெள்ளாரை வந்து ஒரு பிடி அறுபது ரூபா. வெள்ளாரை கொஞ்சம் விலையாக இருக்குது. கீரை தான் வந்து மலிவு. இன்றைக்கு ஃபுல்லாக மரக்கறி விலையெல்லாம் என்ன விலையிலன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து மரக்கறியெல்லாம் நல்ல விலை குறைவு, சரியான விலை குறைவு இன்றைய மரக்கறி எல்லாம். வாங்கோ சங்கானை சந்தையை சுற்றி பார்ப்போம், மரக்கறி விலையை வந்து கேட்டு அறிவோம். வாங்கோ சந்தைக்குள்ளே போவோம். இப்போ வந்து சங்கானை வந்து சங்கானை சந்தைக்கு வந்திருக்கிறோம். முதலாக வந்து இன்றைக்கு கீரை விலைகள், கீரை, பொன்னாங்கானி, അതിൻ്റെ விலைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓ ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்றைக்கு என்ன மாதிரி சங்கானை சந்தையில் மரக்கறி விலைகள்?
இன்றைய சங்கானை சந்தை நிலவரங்கள் கீரை எண்பது ஐம்பது நூறு நூற்றி இருபது நம்பர் ஒன் கீரைகள்.
ஓ ஆமாம்.
கத்தரிக்காய் நூறு எண்பது நூற்றி ஐம்பது சகல விதமான பைத்தங்காய் இருநூறு இருநூற்றி ஐம்பது புடலங்காய் நூறு நூற்றி இருபது வெங்காயம் நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றம்பது காய்க்கு தக்கன மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி போய் கொண்டிருக்கு. வல்லார வல்லார இது ஐம்பது ரூபா படி, பொன்னாங்கண்ணி எண்பது ரூபா கட்டு.
இன்றைக்கு வந்து
ம்
இப்போ இன்றைக்கு வந்து இன்னும் மரக்கறி இந்த விலை.
மரக்கறிகள் இன்றைக்கு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கின்ற இந்த கால சூழ்நிலையில் இந்த நேரங்களில் கத்தரிக்காயெல்லாம் ஆயிரம் விற்கும். இந்த முறை இன்றைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கத்தரிக்காய் கிலோ. தேசிக்காய் தான் விலை. மற்ற எல்லா சாமானும் தேசிக்காய் தான் எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம். மற்ற சாமான் எல்லாம் இருநூறு, உருளைக்கிழங்கு இருநூறு, கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது, புடலங்காய் நூறு, பீட்ரூட் நூறு, தக்காளி பழம் நூற்றம்பது இருநூறு எல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இந்த முறை இருக்குது. அடுத்தடுத்த மாதம் சரியான விலையாகத்தான் இருக்கும் ஜாமான். இந்த பட்சம் முடிஞ்சால் அடுத்த பட்சத்துக்கு நெருப்பாத்தான் இருக்கும் விலையை. ம ஓ மழையால் வந்தால் பேருந்து மழை வந்து வெளியேறும்.
சங்கானை சந்தையில் வந்து
மழை காரணம்தான் மழை வந்து சென்றால் தொடர்ந்து பெஞ்சால் பேருந்து மரக்கறி கண்ணை மூடிக்கொண்டே வெளியேறும்.
சங்கானை சந்தையில் வந்து இன்றைய நிலவரப்படி மரக்கறி வந்து மெலிவாக இருக்கு, மெலிவாக இருக்கு.
வேண்டக்கோ மலிவாக இருக்குது, வேண்டக்கூடிய மாதிரி இன்றைக்கு இருக்குது. எந்த ஒரு சாமானும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்போ இந்த எவ்வளோ நாளைக்கு இந்த மெலிவு வந்து இருக்கும்?
இந்த மழை இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் போகும். பேருந்து மழை வாங்கி சென்றால் பேருந்து வெளியேறிடும். பேருந்து காயல் பிஞ்சல் எல்லாம் பிடிக்காது. புடலங்காயெல்லாம் இந்த வெங்காயம் இன்றைக்கெல்லாம் நூறுரூவா வேண்டக்கூடிய மாதிரி. சகல சாமானும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது நூற்றி இருபது கிலோ. அந்த கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, வெங்காயம் நூறு நூற்றி ஐம்பது இருநூறு காய்க்கு தக்கன மாதிரி. அதே மாதிரி கீரை இது ஐம்பது இது நூறு, வல்லார கட்டு ஐம்பது எல்லாம் மலிவு.
இப்போ உங்களோட பேர் என்ன?
என் பேர் கணையப்பிள்ளை சுந்தரலிங்கம்.
அவ்வளோ காலமாக சங்கானை சந்தையில்
இப்போ சங்கானை சந்தையில் சரியாக இருபத்தஞ்சி வருஷமாக தொழில் செய்கிறேன்.
தொழில் செய்றீங்க?
பண்டரிப்பு சந்தையில் இருபது வருஷம் தொழில் செய்கிறாங்க.
சரி, அது தந்தவங்க நன்றி.
ம் சந்தோஷம். ஓ.
கீரைகள், பொன்னாங்கானி, மற்ற தேங்காய் எல்லாம் வந்து இந்த செக்ஷனில் விற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கீரை எல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்கீங்க. சங்கானை சந்தையில் வந்து ரொம்ப கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கட்டா அப்படியே இருக்குங்க. எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள் வந்து சங்கானை சந்தையில் வந்து வாங்கி கொள்ள முடியுமா நீங்கள் சொன்னால் இங்கே பார்த்து கொண்டு போவோம், பார்த்துட்டு போவோம். இங்கே பார்த்துட்டு அம்மா ரோடு இருக்கிறா, தேங்காய் விற்று கொண்டு என்ன கேட்டு பார்ப்போம். இன்றைக்கு வந்து ஒரு கிலோ தேங்காய் வந்து இருநூற்றி பத்து ரூபா சங்கானை சந்தையில். இங்கே பாருங்க, இப்படியே பார்த்தீங்க போனீங்க இருந்தால் அந்த அந்த இடத்துல அதில் எல்லாம் வந்து தேங்காய் தான் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்க சொன்னால் சங்கானை மரக்கறி சந்தைக்கு மெயின் இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இந்த இடத்துல வந்து நிறைய மரக்கறி வந்து எல்லாமே போட்டிருக்கினேன். என்ன வேண்டாம் மரக்கறி விலை இருக்கா சொல்லுவோம். என்னம்மா என்ன விலையா இருந்தேங்கண்டு நீங்கள் விலையை சொல்லுங்க. பாப்போம். கத்தரிக்காய் இரநூறு, பைத்தங்க இருநூற்றி ஐம்பது, கேரட் கேரட் முந்நூறு, புடலங்காய் இருநூறு இருநூறு, வெண்டிக்காய் இருநூறு. என்ன தக்காளி பழம்? தக்காளி பழம் முந்நூறு, பூக்கோவா பூக்கோவா அஞ்சூறு ஒரு கிலோ, கோவா இருநூற்றி ஐம்பது, மற்றது போஞ்சிக்காய் அஞ்சூறு, பச்சை மிளகாய் நூற்றி ஐம்பது, என்ன உருளைக்கிழங்கு இருநூறு. என்ன ஓ என்ன விலை இந்த மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ? இருநூறு போதா? அப்போ கத்தரிக்காய் உங்கள்கிட்ட இருநூறு தான் போதே. வண்டிக்காய் ம் நூறுரூவாயா? வண்டிக்காய் நூறுரூவா. என்ன பச்சை மிளகாய் இருநூறு. இன்றைக்கு கொஞ்சம் கூடி இருக்கேன்னு. ஐயா தேசிக்காய் என்ன விலை இன்றைக்கு?
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவாயா? தேசிக்காய் தான் விலை என்ன? முருங்கங்காய் நானூறுரூவா. முருங்கங்காய் நானூறுரூவா என்ன?
வாழைக்காய் எண்பது ரூபா.
வாழைக்காய் எண்பது.
எண்பது எண்பது.
உருளைக்கிழங்கு இருநூறுவா.
உருளைக்கிழங்கு இருநூறுவா.
இப்போ தேசிக்காய் தானே பண்டை விலை கூட என்ன?
அதுதான் விலை. தக்காளி பழம் இருநூற்றி ஐம்பது ரூபா.
தக்காளி இருநூற்றி ஐம்பது. அது என்ன வேணும்?
இப்படியே என்ன பார்க்க போறாங்க அங்கே அங்கே இருந்து கூட கெடுக்கிறோம் கொஞ்சம் நேரத்தில்.
அப்படியா? ஆ ஐயா இந்த பேர் என்ன ஐயா?
இல்லை ஒரு கையாடு
விடு ஐயா. எவ்வளோ காலமா அந்த சங்கானை சந்தையில் இருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷமா. அப்போ இன்றைக்கு என்ன மரக்கறி இந்த விலை சங்கானை சந்தையில்?
மரக்கறி இன்றைய விலை கொஞ்சம் குறைவு, விலை குறைஞ்சி.
குறைவா?
கத்திரிக்காய் எல்லாம் சரியான பைத்தங்காய் மலிவு, வாழைக்காய் மலிவு, இந்த தேசிக்காய் ஒன்று தான் விலை.
மலிவு. ஆ தேசிக்காய் தான் விலை கூட. தேசிக்காய் என்ன விலை இன்றைக்கு ஒரு கிலோ?
இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறு நானூறு.
ஆ அப்போ சங்கானை சந்தைக்கு வந்து மரக்கறி வாங்க வந்தால் மலிவாக வாங்கி கொள்ளலாம்.
ஓ இப்போ மலிவு, தற்சமயம் மலிவு.
இப்போ இப்போ தற்சமயம் மலிவா என்ன?
ஓ வேறு நாளைக்கு வந்து நாளைக்கு பைத்தங்காய் முந்நூறுக்கும் பேர். மழை குணம் வந்தால் குறையும்.
மழை வந்தாலே நீ மரக்கறி எல்லாம் குடிக்குமே என்ன?
ஓ ஏன் சனம் சரியான குறைவு, சரியான குறைவு.
குறைவு என்ன? ஆ
இப்படிதான் இப்போ நடக்குது. இங்கே இதெல்லாம் வித்தா தான் எங்களுக்கு மீதம் கிடைக்கும்.
கிடைக்கும் என்ன ஐயா? வெண்டைக்கு என்ன கொஞ்சம் மரக்கறியில் விற்கக்கூடிய மாதிரி இருந்ததோ?
வித்தா தானே இல்லை, அப்படி போகுது.
போயில்லை என்ன?
இது முந்தின நாள் நேற்று காலை எடுத்தா கிடங்கு என்ன கிடங்கு இருபத்தேழு கிழங்கு எடுத்தது கிடக்கு.
கிழங்கு என்ன? கிழக்கு என்ன? ஏன் மக்கள் ஆக்கள் வாங்க வர இல்லையா? மக்கள் குறைவு என்ன?
குறைவு, ஆக்கள் குறைவு. பூஜனைக்கே நாற்பது ரூபாண்டு.
பூசணிக்கே நாற்பது ரூபா. சரி நன்றி ஐயாவா.
சரி போய்.
இப்போ பார்த்துன்னு சொன்னால் நிறைய மரக்கறி எல்லாம் இருக்குது பாருங்க. தக்காளி பழம் எல்லாம் வந்து அன்னைட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
என்னம்மா இன்றைக்கு மரக்கறி இந்த விலை சங்கானை சந்தையில்?
ஏதோ பரவாயில்லை. கத்திரிக்காய் நூற்றி இருபது ரூபா, கேரட்டு முந்நூறுரூவா கிலோ, தக்காளி இருநூறுவா கிலோ, பைத்தா நூற்றி ஐம்பது ரூபா கிலோ, போஞ்சி நானூறுரூவா, இஞ்சி ஆயிரம் ரூபா கிலோ, ஓ பீட்ரூட் நூறுரூவா, மற்ற பச்சை மிளகா நூற்றி இருபது ரூபா, புடலங்காய் நூற்றி ஐம்பது ரூபா, முருக்கங்காய் நானூறுரூவா, உருளை இருநூறுவா, சின்ன வெங்காயம் இருநூற்றம்பது ரூபா, வாழைக்காய் நூறுரூவா,
ஆ ஆ இஞ்சி ஆயிரமா? ஆ பூசணிக்காய் பூசணிக்காய் ஐம்பது ரூபா அதான் மலிவு என்ன?
ஐம்பது ரூபா கிலோ விற்கிறோம் விற்கிறோம்
இப்போ கத்தரிக்காய் என்ன விலை சொன்னீங்க?
நூற்றி இருபது ரூபா கிலோ,
நூற்றி இருபது ரூபா. தக்காளி பழம்
இருநூறுவா,
பீட்ரூட் என்ன விலை சொன்னீங்க?
நூறுரூவா கிலோ.
நூறுரூவா. என்ன மாதிரி சங்கானை சந்தையில் வந்து மரக்கறிகள் மலிவு உண்டைக்கு?
பரவாயில்லை. உதவிட மலிவா விற்கிறேன்னா தோட்டக்காரர் இஞ்சாவும் இஞ்சாவும் இஞ்சாவும்
சங்கானை சந்தைக்கு வந்து மலிவாக வாங்கி கொள்ளலாம் என்ன மரக்கறிகள் வாங்கலாம் என்ன?
அதுக்கு என்ன வாங்கலாம். ஓ.
இப்போ இந்த பாதி எவ்வளோ கத்திரிக்காய் கொள்ளு கொள்ளாண்டு இருக்கு. இங்கே கத்திரிக்காய், தக்காளி பழம். இங்கே பாதி சொன்னால் இந்த நீட்டுக்கு வந்து அப்படியே மரக்கறி விற்கிற இடம் தான். இங்கே பாருங்க, எல்லாமே எல்லா மரக்கறியும் வந்து அப்படியே அடுக்கி இருக்கு சங்கானை சந்தையில். எல்லாமே வந்து சங்கானை சந்தையில் ஃப்ரெஷ்ஷான மரக்கறி எல்லாம். வெளியால் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறாம மரக்கறி விற்று கொண்டு. அப்படியா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என்ன மாதிரி நீங்கள் சங்கானை சந்தையில் எவ்வளோ காலமாக நிற்கிறீங்க?
நானும் நான் பதினஞ்சு வருஷம்.
ஓ, பதினஞ்சு வருஷம்.
ம்
உங்களோட இடமே சங்கானை.
சங்கானை சங்கானை.
ஆ, இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறி இந்த விலையை?
மரக்கறி விலை குறைஞ்சி தானே மரக்கறி.
ஆ, நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க மரக்கறியை?
தம்புள்ள இதில்
தம் தமிழ்லையா? தமிழைக்கு எவ்வளோ எவ்வளோ காலமாக போய் வந்து?
தம்புள்ள நம்ம பதினஞ்சு வருஷம் போய் வரோம்.
பதினஞ்சு வருஷம் போய் வந்து மரக்கறி எடுத்துட்டு வாங்க.
ம் ம்
என்ன இன்றைக்கு வந்து சங்கானை சந்தையில் மரக்கறிகள் மெலிவாக இருக்கா?
இல்லை, சங்கானை சந்தையில் பொதுவாக யாழ் மாவட்ட சந்தையில் மரக்கறி விலை குறைவு, விலை குறைஞ்சிருக்கு.
விலை குறைவு தானே?
இப்போ மழை என்ன மாதிரி தானே, பரவாயில்ல, மழை வரையில தானே.
சரி இல்லையா?
மழை வந்தவரம் விலை கூ விலை கூடும்.
கூடும் என்ன
இப்போ எல்லாம் இந்த நூற்றி இருநூறுவாக்குள்ள விற்கிறது எல்லாம்.
ஓகே.
தக்காளி, கத்தரிக்காய், கோவா, லீஸ், கேரட் எல்லாம் எல்லா ஜாமானும் இருநூறுவாக்குள்ளாம் விற்கிது.
இருநூறுவாய்க்கெல்லாம் மிளகறி எல்லாம் எல்லாமே இருநூறுவாய்க்கெல்லாம் மலிவாக இருக்கு.
வெங்காயம் எல்லாம் விலை குறைவு. மழையெல்லாம் வந்து எல்லாம் ஜீரோ யாழ்ப்பாண வெங்காயம் எல்லாம் அங்கே தம்புல எல்லாம் நூறு நூற்றி ரூபா விற்கிது. எல்லாம் விற்கிறாங்களே கொண்டு எல்லாம் எல்லாம் மழையால் எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. அதோட இந்த அரசாங்கத்தால அந்த வெங்காயம் தராங்க, இந்த வெங்காயம் தராக்கணும், இந்த வெங்காயம் தராங்க, அந்த வெங்காயம் தராக்கணும். ம்
ஐயா நீங்க வாங்க. என்ன தக்காளி பழம் என்ன விலை?
பழைய பழம் இருநூறு சும்மா ஓப்பில் இருநூறுவா விலை சில்லறை.
இது இருநூறுவா. இது போஞ்சி
லீஸ் போஞ்சி நானூறுரூவா, லீஸ் நூற்றி அறுபது ரூபா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, பூவா நூற்றி அறுபது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
நானூறுரூவா. லீக் நூற்றி அறுபது. உருளைக்கிழங்கு கோவா.
மரக்கறிகள் அப்படியே வந்து சந்தை இப்போ மரக்கறி எல்லாமே என்னென்ன மரக்கறி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு அப்படியே அடுத்த சந்தைக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்போ அந்த இடம் வந்து மரக்கறி விற்கிற இடம் கூடுதலாக. இது வந்து கீரை விற்கிற இடம். இதுவும் வந்து மரக்கறி விற்கிற இடம். இங்கே பாருங்க, இது வந்து மரக்கறிகள் விற்கிற இடம். வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கு வந்து மரக்கறிகள் என்ன மாதிரி சொல்லி உள்ளுக்க போய் பார்ப்போம் பாருங்க. பார்த்தீங்க சொன்னா இல்லை, என் வெங்காயம் என்ன விலை இன்றைக்கு? ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. அப்போ பச்சை மிளகாய் நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ. கத்தரிக்காய் நூற்றி இருபது ரூபாய். இப்படியே பார்த்து கொண்டு போவோம். அந்த இன்றைக்கு வந்து பூசணிக்காய் வந்து எண்பது ரூபா சங்கானை சந்தையில். சில இடத்துல விலை வித்தியாசப்படுது, நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லி இப்படியே பார்த்து கொண்டு போவோம் சந்தையில் வந்து. நீங்கள் இன்றைக்கு என்ன பைத்தங்காய் என்ன விலை என்ன விற்கிறீங்க? நூற்றி ஐம்பது ரூபா. பைத்தங்காய் வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
அந்த பூக்கோவான்னு பூக்கோவா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு. இந்த பூக்கோவா வந்து எங்கே இந்த வருது? இந்த இந்த வேலியா அப்படியா? இந்த வேலியா? இந்த சரி, பூக்கோவா பாருங்க எவ்வளோ அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் வந்து வேலியா தான் பாருங்க, எவ்வளோ லீக்ஸ் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மிரக்கறிக்கு எல்லாமே வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மிரக்கறி எல்லாம் இங்கே பார்த்து. ஆனால் தக்காளி பழம் என்ன விலை? இருநூற்றி ஐம்பது என்ன? தக்காளி பழம் வந்து இன்றைக்கு நூற்றி ஐம்பது ரூபா. நான் இன்றைக்கு காரணமாயே வந்து அப்படியே குழு தம்புள்ள தானே தங்குள்ள அப்படியே தக்காளி பழமும் அப்படியே குழு குழண்டு இருக்குது. கேரட்டுன்னு கேரட் முந்நூறுரூவா என்ன? கேரட் வந்து இன்றைக்கு முந்நூறுரூவா ஒரு கிலோ. என்ன இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் விற்கிற இடம். இங்கே பழங்கள், மற்றது பப்பா பழம் எல்லாமே இந்த சைட், மற்ற வெத்திலை சீவல் எல்லாமே இந்த இந்த செக்ஷனில் விற்கிற இடம். இந்த இடம் பாருங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நீங்கள் வந்து சங்கானை சந்தையில் வந்து இந்த வாழைப்பழங்கள் விற்கிறீங்க.
நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
வெள்ளை என்ன வாழை வாழைப்பழம்
ஆ, வாழைப்பழ வியாபாரம் தான் நாங்கள், வாழைப்பழ வியாபாரம்.
எவ்வளவு காலமா செய்றீங்க?
ஐயா.
நான் இப்போ ஒரு இருபது வருஷம் இருபது வருஷம்
எவ்வளவு வாழைக்குள்ள எங்க இருக்கு உங்களோட சந்தை?
நாங்கள் இதிலே வேண்டி இதில் தோட்டக்காட்டு இதிலே வேண்டி இதிலே வைக்கிறோம்.
என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரி?
இல்லை கதலிகள் நூற்றம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா மட்டும் இருக்குது.
ஓ
காய்க்கு தக்கன விலை, காய்க்கு தக்கன விலை.
இல்லையா?
கப்பல் வந்து முந்நூறுல இருந்து அது நூற்றி ஐம்பது மட்டும் கிடக்கு. சின்னன் பண்ணன் இந்த ஒரு சைஸு தான் விலை.
ஓ ஓ.
செவ்வாழை முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது, நானூறுரூவா.
சரி சரி சரி.
மற்றது கறிவாழை முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்குள்ளே இப்போ நல்ல கால் போய் கொண்டு இப்போ தேவையில்லை ஐம்பது ரூபா.
வேறு வேறு என்ன வாழைப்பழம், மருத்துவ பழம் ஒன்று இருக்குது, அது இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா. மற்ற இந்த சிஏசி வாழைப்பழம் ஒன்றது அது மலிவு, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா முப்பது ரூபா. இப்போ வேறு என்ன சீனிப்பழம் இருக்குது, சீனிப்பழம் அதுவும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா நாற்பது ரூபா.
எப்படி பிஸ்னஸ் போகுது?
ஓ மற்றது வேறு என்ன மற்ற இளநீ இருக்குது, இளநீ இளநியா
இப்போ வந்து வியாபாரம் என்னமாய் போகுது இன்றைய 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 நாளில் உங்களுக்கு? இன்றைய நாளில் வியாபாரம் என்னமாய் போய் கொண்டிருக்கிறது?
நான் பெரிய வியாபாரம் பெரிய செய்தால் இப்போ குட்டுட்டேன், குறிப்பாக குறைச்சி குறைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒரு நோமெல்லாம் செய்து கொண்டு போகிறோம்.
சரி சரி. வந்து கதலி வாழைப்பழம் இருநூறுவா போகுது. இதர வந்து நூற்றி பத்து ரூபாயா கதலி என்னென்ன
இது ஜானப்பழம், அது இதர, மற்றது செவ்வாழை.
அது இது ஜானப்பழம், அது இதர, அது க அது செவ்வாழை. என்ன செவ்வாழை என்ன விலை ஒரு கிலோ சொல்லு?
செவ்வாழை முந்நூற்றம்பது,
முந்நூற்றி ஐம்பது என்ன ஒரு கிலோ. வேற இதர
இதர வந்து நூற்றி ஐம்பது,
நூற்றி ஐம்பது. வேற அது கப்பல்
கப்பல் வந்து முந்நூறு.
முந்நூறுரூவா என்ன. இன்றைக்கு வந்து சங்கானையில் வந்து நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த இந்த இடம் எல்லாம் வந்து வெள்ளங்களா நிற்கிது. இங்கே இந்த வெள்ளங்களா நிற்கி இங்கே எல்லாம் இங்கே பாருங்க அப்படி வியாபாரம் செய்கிறதுண்டு தெரியாமல் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல இங்கே மேலே இந்த கட்டுறதுல இருந்து அப்படியே இந்த பலா பலாப்பழம் என்ன விலை? ஒரு பழம் ஒரு பழமா இல்லாட்டி கா என்னமாய்
இது பலாப்பழமாக தான் இருக்குது. பழம் வந்து இது ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அப்படி இருக்கு.
ஒரு ஒரு பழம் என்ன?
ம் ம் ம்.
சார் இந்த இடத்துல வந்து ஐயா சொன்னவர் இப்படி ஒரு சேராக இருக்குது, அப்போ கொஞ்சம் நடக்கல, அது மரக்கறிகள் எல்லாம் தூக்கி கொண்டு போகிற கஷ்டம் பாருங்க இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அதிகாரிகள் இந்த கா காணொலியை பார்த்தீங்க சொன்னால் அதற்கு அதுக்கு தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும்.